சாலைகளில் தேங்கிய மழைநீரால் வாகன ஓட்டிகள் வாகனங்களை இயக்க முடியாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஜெயலானி இணைகிறார். வணக்கம் ஜெயலானி, கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் மாலதி. சென்னை கோயம்பேடு பிரதான சாலையில் மழைநீர் என்பது குளம் போல் தேங்கி இருப்பதால் வாகன ஓட்டிகள் கடும் இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். குறிப்பாக அரபிக்கடலில் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி வரையில் தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும் என ஏற்கனவே வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் நேற்று இரவு இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை என்பது கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக சென்னையில் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் என்பது குளம் போன்று தேங்கியிருக்கக்கூடிய நிலை என்பது காணப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக தற்போது கோயம்பேடு பிரதான சாலையில் தற்போது மழைநீர் என்பது குளம் போன்று தேங்கி இருப்பதால் வாகன ஓட்டிகள் வாகனங்களை இயக்க முடியாமல் கடும் இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். குறிப்பாக கோயம்பேடு மெட்ரோ ரயில் நிலையத்தில் இருந்து எம்ஜிஆர் பேருந்து நிலையம் செல்லக்கூடிய அந்த சாலை என்பது முழுவதுமாக மழைநீரால் சூழப்பட்டிருக்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் தங்களது இயல்பான வேலைக்கு செல்லக்கூடிய நிலையில் கூட கடுமையான சிரமங்களை சந்திக்கக்கூடிய நிலையே காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக அந்த பகுதிகளில் முழுவதுமாக மழைநீருடன் அங்கிருக்கக்கூடிய குப்பை கழிவுகளும் சேர்ந்திருப்பதால் நோய் தொற்று பரவக்கூடிய அபாயமும் நிலவுவதாக வாகன ஓட்டிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இது ஒரு புறம் என்றால் அந்த பகுதி முழுவதுமாகவே மாடுகளின் நடமாட்டம் என்பதும் அதிகமாக இருக்கிறது. இதனால் ஒரு பகுதி முழுவதுமாக மழைநீர் தேங்கி இருக்கிறது. மற்றொரு பகுதியில் மாடுகள் என்பது சாலைகளில் சுற்றித் திரிகிறது. இதனால் அச்சத்துடனே அந்த சாலைகளை கடக்கக்கூடிய நிலை என்பது காணப்பட்டு வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றஞ்சாட்டினை முன்வைக்கிறார்கள். தொடர்ச்சியாக ஒவ்வொரு மழை நேரங்களிலும் சிறிய மழைக்கே அந்த கோயம்பேடு பிரதான சாலைகளில் மழைநீர் என்பது தேங்கிக் கொள்வதாகவும் இதனை அப்புறப்படுத்த முறையான நடவடிக்கைகள் என்பது மாநகராட்சி நிர்வாகமோ அல்லது நிர்வாகமோ எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது போன்ற தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார்கள். கோயம்பேடு பேருந்து நிலையம் என்பது பிரதான பேருந்து நிலையமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கோயம்பேடு சந்தை என்பது ஆசியாவிலே இரண்டாவது மிகப்பெரிய சந்தையாக பார்க்கப்படுகிறது. தினசரி அறுநூறுக்கும் மேற்பட்ட லாரிகள் அவ்வழியாக வந்து செல்லக்கூடிய பிரதான சாலையாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் சிறிய மழைக்கெல்லாம் அங்கே மழைநீர் என்பது தேங்கிக் கொள்வது அப்பகுதி வழியாக பயணிக்கக்கூடிய வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் கடும் சிரமத்தை ஏற்படுத்துகிறது. எனவே உடனடியாக அப்பகுதிகளில் மழைநீர் தேங்காமல் இருப்பதற்கான உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. மாலதி.
ஜெயலானி, தங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.